Welcome back to sanas fashion. So இன்றைக்கி வந்து என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து எஸ்பிஓக்கு இமெயில் அனுப்பிட்டீங்க. அந்த இமெயில் போச்சா இல்லையா, நமக்கு பணம் வருமா இல்லை ரீஃபண்ட் கிடச்சிருமா? ஏன்னா இமெயில் அப்டேட் பண்ணல, இமெயில் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ரீஃபண்ட் கேட்குற மாதிரி கவுண்டிங்கில் எடுத்துகிட்டு உங்களுக்கு ரீஃபண்ட் கொடுத்துட போகிறாங்க. ஸோ அதனால் நிறைய பேருக்கு அந்த ஒரு பெரிய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. ஏன்னா இமெயில் அனுப்ப தெரிஞ்சிருக்கு ஓரளவுக்கு, வந்து எல்லாம் வீடியோ பார்த்து அப்ளைன் மூலமாகவோ ஏதோ ஒரு வழியில் வந்து இமெயில் அனுப்பிடுறாங்க. ஆனால் அந்த இமெயில் நிறைய பேர்த்துக்கு எப்படி பார்க்குறது அப்படின்னு தெரில. ஏன்னா வந்து அந்த சென்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இமெயில் போயிடும். ஆனால் இமெயில் போச்சா இல்லையா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஸோ அதனாலே வந்து சில பேர் வந்து ஒருவேளை மெயில் ஐடி வந்து தப்பாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இமெயில் வந்து போயிருக்காது. அது வந்து நம்ம செக் பண்ணால் மட்டும்தான் நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோமா இல்லையான்னு தெரியும். அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு ஐடி சஸ்பெண்ட் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு இந்த ஜிமெயில் ஓப்பன் பண்ணுங்கள் நீங்கள். ஸோ ஜிமெயிலில் தான் அனுப்பியிருப்பீங்க மோஸ்ட்லி. ஸோ ஜிமெயில் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு மெயில் அனுப்புகிறேன் நான். ஓகே, ஸோ இப்போ வந்து நான் எனக்கே ஒரு மெயில் அனுப்புகிறேன். ஓகே, ஸோ நான் வந்து இப்போ மேலே வந்து இதுதான் என்னோடய இமெயில் ஐடி, பட் நான் ஸ்பெல்லிங் வந்து தப்பாக போடுறேன். ஓகே, கா மெயில் அப்படின்னு போடுறேன் ஏக்கு பதிலாக. ஓகேவா? ஸோ தப்பாக போட்டுட்டு ஸோ ஆட் பண்ணிடுறேன். அது இன் அது போட்டாலே இன்மே இன்வேலிட்னு வருது. சரி, ஓகே. ஸோ நான் வந்து ஸ்பெல்லிங் வந்து தப்பாக போட்டிருக்கேன். ஓகே, ஸோ ஸ்பெல்லிங் தப்பாக போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு மெயில் அனுப்புகிறேன், சும்மா டெஸ்ட் மெயிலு, ஹாய் அப்படின்னு. ஸோ இந்த இடத்துல மேலே இந்த பட்டன் இருக்குது. ஸோ இதை இதைத்தான் வந்து நீங்கள் சென்ட் பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ இப்போ சென்ட் பண்ணுறேன். ஸோ இமெயில் போயிருச்சு. ஸோ கொஞ்ச நேரத்தில் இது வந்து ஃபெயிலியர் ஆயிரும். நான் அது எப்படி வரும்னு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம பண்ண மெயில் போச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மூணு லைன் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த லைனை டச் பண்ணுங்கள். லைனை டச் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து சென்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் இந்த சேம் நீங்கள் சென்ட் பண்ணும்போது என்ன ஏரோ இருக்கோ அதே ஏரோ தான். இதை டச் பண்ணுங்கள். இதை டச் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் அனுப்பின மெயில் வந்து இந்த இடத்துல வந்துடும். எஸ்பிஓக்கு அனுப்பின மெயிலும் இப்போ நான் அனுப்பின மெயிலும் வந்துருச்சு. சரியா? ஸோ இது வந்துச்சு அப்படின்னா உங்கள் மெயில் வந்து கரெக்டாக போயிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ நீங்கள் வந்து எகெயின் மறுபடியும் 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 ரெண்டு டைம் மூணு டைம் சென்ட் பண்ண வேண்டியது அவசியம் கிடையாது. ஓகே, மறுபடியும் வந்து பேக் வந்துடலாம். ஸோ பேக் வந்துட்டால் என்னோடய கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த எரர் வரும். நான் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு ஒரு மெயில் வந்து ரிட்டன் மெயில் வந்திருக்கு. ஓகேவா? ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நான் பண்ண மெயில் வந்து அட்ரஸ் வந்து இப்போ எஸ்பிஓக்கு நான் மறுபடியும் அனுப்புனேன். ஸோ ரெண்டு மெயிலுமே ரிட்டன் ஆயிடுச்சு. ஸோ என்னோடய நேமில் அனுப்பின மெயில் வந்து மேபி அது கரெக்டாக இருந்திருக்கும், வேறு யாராவது அதே மெயில் ஐடி கொடுத்துருக்கலாம். ஸோ இது வந்து எஸ்பிஓக்கு அனுப்புனது பார்த்தீங்கன்னா உடனே வந்து ரிட்டன் ஆயிடுச்சு எனக்கு. ஸோ நான் வந்து ஸ்பெல்லிங் வந்து தப்பாக போட்டேன், எஸ்பிபி அப்படின்னு சொல்லி போட்டதுனால உடனே வந்து அட்ரஸ் not found, நீங்கள் அனுப்பின மெயில் தப்பு அப்படின்னு வந்துருச்சு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் தப்பாக அனுப்பியிருந்தீங்கன்னா இன்பாக்ஸில் உடனே உங்களுக்கு வந்து ஃபெயிலியர் மெசேஜ் வந்துடும். நீங்கள் கரெக்டாக அனுப்பியிருந்தால் மட்டும்தான் இந்த சென்ட் ஐட்டத்தில் அந்த மெசேஜ் வந்து உங்களுக்கு கரெக்டாக இந்த இடத்துல வரும். ஓகேவா? ஸோ இதுதான் மெயில் செக் பண்ணுற ஃபார்மேட்டு. ஸோ நீங்கள் அனுப்பின மெயில் கரெக்டாக இல்லையா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. ஓகே, thank you. மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள்.